இப்போ ஆ இப்போ வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி, இப்போ நாய்கள் மேலே இருக்கிற பயம் போகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க. அப்போ அந்த பயத்தை போக்கிக்க முதல்ல என்ன செய்யணும்னா, நாய்கள் வைத்திருக்கிற செல்லப்பிராணி வளர்க்கக்கூடிய ஏதாவது ஒரு நண்பர் அல்லது உறவினர்கிட்ட உங்களுடைய இந்த இதை இன்டென்ஷனை சொல்லி, இந்த மாதிரி பயத்தை போக்கிக்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அவங்க கண்டிப்பாக அதுக்கு உதவுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவே உதவுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்க வீட்டுக்கு போகணும். அப்போ அவங்க வந்து அந்த செல்லப்பிராணியை அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. உங்களை அதே அறையில் இயல்பாக வந்து அமர வந்து செய்வாங்க. அப்போது கண்டிப்பாக அந்த செல்லப்பிராணி வந்து உங்ககிட்ட வர முயற்சி பண்ணும். அப்போது பெரும்பாலும் இப்போ ரொம்ப பக்கமாக ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, அவங்க சொன்ன வார்த்தைக்கு அதை தாண்டி ஒன்றுமே செய்யாது. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட வர்றதையும் நீங்கள் விரும்பலை, அந்த அளவுக்கு உங்களுக்கு பயமாக இருக்குன்னா, நீங்கள் அதை உங்கள் நண்பர்கிட்ட சொல்லிடலாம். இந்த மாதிரி கிட்ட வரதும் எனக்கு பயமாக தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா, கண்டிப்பாக அவங்க கிட்ட வர விடாமல் அதே அறையில் உங்களை இருக்க வைப்பாங்க. அப்போ முதல்ல நீங்கள் வந்து அமைதியாக இருந்து அவங்கள பாருங்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி உங்களால் அவங்க வீட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அவங்க வீட்டு மனுஷங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, கண்டிப்பாக அவங்க உங்களை எதிரியாக நினைக்க மாட்டாங்க, உங்களை சந்தேகமாகவும் பார்க்க மாட்டாங்க. அமைதியாக அவங்களும் இருந்து உங்களை கண்காணிப்பாங்க. எப்படி நீங்கள் அதை அவங்கள கண்காணிக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களும் உங்களை கண்காணிப்பாங்க. இது ரெண்டாவது. இப்போ நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, முதல்ல பார்க்குறீங்க, அதே அறையில் இருக்கிற அளவுக்கு ஒரு தைரியத்தை நீங்கள் வளர்த்துக்கிறீங்க. அப்போது உங்களுக்கு அடுத்த கட்டம் நம்ம முன்னேறலாம். அப்போது அவங்களுடைய உடல் மொழியை தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து ஏற்கனவே சென்ற பதிவில் சொன்ன மாதிரி, இப்போ அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு அச்சம் இருக்குது, பயம் இருக்குது அப்படின்னா உடல் மொழி எப்படி இருக்கும், அவங்க உடல் அசைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சென்ற பதிவில் பேசியிருந்தோம். அப்போ வந்து உதடை வந்து அடிக்கடி சப்புறதோ, இல்லைன்னா வந்து நக்கிறதோ, இல்லைன்னா வந்து வால் வந்து கால்குள்ளே போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து உங்களுக்கு அச்சத்தை கொடுக்குறீங்க, பதட்டத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகிடலாம். அப்படி இல்லை அவங்க இயல்பாக இருக்காங்கன்னா, அவங்க அமைதியாக வந்து பேசாமல் இருக்காங்கன்னா அதையே நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து அவங்க அமைதியாக இருக்கிறாங்க, உங்கள் முன்னாடி அவங்க எந்தவித தர்ம சங்கடத்தையும் உணரலை, எந்தவித அச்சமும் உங்கள் மேலே அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உணரும்போது அதை வந்து அவங்களோட உடல் மொழி மூலமாக தான் நீங்கள் உணர்ந்துக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் கேட்டுக்கலாம் உங்கள் நண்பர்கிட்டயோ கால்நடை மருத்துவர்கிட்டயோ, இந்த மாதிரியா இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம், இந்த மாதிரி இருந்தால் அது எப்படி அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் அடுத்த கட்டம் நம்ம போகலாம். இப்போது இந்த உடல் மொழியும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அவங்க வந்து கத்தினாங்கன்னா அதுக்கு என்ன காரணம், எந்த சூழல் வந்து அவங்கள கத்த வைக்கும், எந்த சூழல் வந்து அவங்கள துரத்த வைக்கும், எதனால் வந்து அவங்க நம்மளை வந்து தாக்க நினைப்பாங்க, நம்மளை எதனால எதிரியாக நினைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நம்ம தவிர்த்திடணும். இப்போ வந்து நம்ம திடீர்னு ஓடினோம் அப்படின்னா எதுக்கும் ஓடுறோம், அவங்களுக்கு இயல்பாகவே துரத்த தோணும். அது வந்து ஒரு வேட்டையாடியோட இயல்பான சுபாவம். அப்போ துரத்த தோணும். நீங்கள் நின்றுட்டீங்கன்னா துரத்த மாட்டாங்க.
கடிப்பாங்களோன்னு பயப்படாதீங்க, கடிக்கவும் மாட்டாங்க. அந்த நேரத்தில் நின்றுட்டாலே அவங்களும் நின்றுருவாங்க, அவங்களும் நிதானிச்சிருவாங்க. அப்போது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தூண்டக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருக்கணும். அப்போ இது வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம செய்ய வேண்டியது வந்து ஒரே அறையில் ஒரே இடத்துல அவங்க கூட இருக்கிறதுக்காக பழகணும். அதுக்கு நண்பர்கள், உறவினர்களோட செல்லப்பிராணிகளை வைத்திருக்கவங்களோட உதவியை நீங்கள் பெறலாம். ரெண்டாவது அவங்களுடைய உடல் மொழியை புரிஞ்சுக்கணும். மூணாவது நம்ம உடல் மொழி அவங்கள பாதிக்காத மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க நடவடிக்கைகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது எதனால் முக்கியமாக சொல்லப்படுதுன்னு சொன்னால், எந்த எந்த ஒரு விஷயமே ஒரு பயத்தை கொடுக்குதுன்னு சொன்னால் அந்த விஷயத்தை பற்றி ஒரு தெளிவு வந்துச்சுன்னா நமக்கு பயம் போயிடும். அப்போ அந்த தெளிவு வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த விஷயத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். இது ஏன் நடக்குது, இது ஏன் இப்படி செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து அந்த பயம் போயிடும். ஏன்னா தெளிவு வந்துடுது இல்லைங்களா? அப்போது இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடியது. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு வந்து அவங்கள பற்றின ஒரு கிளாரிட்டி இருக்கும். இதோ ஒரு நாய்னா இப்படி தான் இருக்கும், அப்படி இருக்கும், இது செய்யாது, நமக்கு தேவையில்லாமல் நம்மளை நெருங்காது, துன்புறுத்த முயற்சி பண்ணாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம நாய்கள் மேலே இயல்பாகவே நமக்கு வந்து ஒரு பிடிமானம் அதிகமாகும். அவங்க வந்து நல்ல விஷயம், அவங்களோட பழகணும் அப்படின்னு தோணும். அப்போ நம்ம கொஞ்சம் தைரியமாக அடுத்த க கட்டம் போவோம். அது வந்து பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பழகலாம். முதல்ல உறவு உறவினர் வீட்டு நாயை வந்து மெல்லமாக தடவி கொடுக்குறது, அது கூட எப்படி தடவணும், எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுலாமும் இருக்குது. அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பழகலாம். அப்போ பழகின அப்புறமா தான் நீங்கள் அடுத்த கட்டமாக சமூக விலங்குகள், சமூக நாய்கள் கிட்ட போய் அவங்களுக்கு உணவு கொடுக்குறது அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் அடுத்த கட்டமாக செய்யலாம். எதுவுமே நமக்கு நாயை பற்றி தெரியல, ஆனால் விருப்பம் இருக்குது அப்படின்னா நம்ம அறியாமல் ஏதாவது ஒரு தவறான ஒரு சிக்னல் கொடுத்துட்டோம்னு சொன்னால் நமக்கும் வந்து ஒரு பேட் மெமரி ஆகிடும், நாய்களுக்கும் கண்டிப்பாக நம்மளை பற்றி ஒரு பேட் மெமரி வந்துடும். அது போக வைக்கிறதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும். இதெல்லாம் நம்ம கவனி கவனிச்சிக்க வேண்டிய விஷயங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி பயம் போச்சுன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு விஷயமாவே இருந்தது அது நடந்த விதம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, நாய்கள் மேலே எனக்கு ரொம்ப பயம். வீட்டில் ஒரு நாய் வளர்த்தோம் பள்ளிக்கூட பருவத்தில். அதுக்கப்புறம் நாய் எதுவும் வள வளர்க்கல. நாய்கள் மேலே பயம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரிக்கான கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து எங்கள் அக்கா பையன் வீட்டுக்கு போகிறோம். அது கொரோனா முதல் கொரோனா முடிஞ்சு எல்லாம் ஊருக்கெலாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த கட்டத்தில். அப்போ வந்து ஊருக்கு போகிறோம். அப்போ அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாய் வச்சுருக்காங்க. நமக்கு ஒன்றுனாலே பயம், அவங்க மூணு வச்சுருக்காங்க. அப்போ வந்து சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு போயிட்டோம். போயிட்டேன்னா போகும்போதே ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நினச்சா ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி வந்து கட்டி போட்ட அப்புறம் தான் நான் உள்ளே கால் வச்சேன். அப்போது வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னேன்னா, அந்த கட்டத்தில் அவங்க வீட்டுக்கும் போயாச்சு. போய் இரவு உணவெல்லாம் முடிச்சிட்டோம்.
இரவு உணவெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, சரி கொஞ்சம் காலார நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சொன்னாங்க. நானும் அவங்களுமா கதவை திறந்துட்டு வெளில வரோம். பார்த்தா வெளில ரெண்டு நாய் வருது. கதவு திறந்துமே வேகமாக வருது. அப்படியே நான் உள்ளே வந்துட்டேன். ஆ நமக்கு வந்து இது வேலைக்கு ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ எங்கள் அக்கா சொன்னாங்க, ஒன்றும் செய்யாது. எங்கள் அக்கா எங்கள் பொண்ணு வந்து தினம் இங்கே வந்து அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுனால அது சாப்பாடு தான் கொண்டு வராங்கன்னு நினச்சி தான் வந்திருக்கோம். ஒன்றும் செய்யாது, நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு வெளில வந்துட்டேன். அந்த தெரு முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்மியமான தெரு. ரெண்டு பக்கமும் மரங்கள் அடர்ந்து இருந்துச்சு. கொஞ்சம் தள்ளி மலை இருக்கும். காற்று ரொம்ப இதமாக வீசிட்டு இருந்தது. நாங்கள் அந்த தெரு கோடி வரைக்கும் போயிட்டு போயிட்டு தான் திரும்பி வரோம். ஆனால் என் மனசில் வந்து அந்த அழகோ பேசின விஷயங்களோ எதுவுமே நிற்கலை. என் மனசில் இருந்தது எல்லாம் ஒன்றே ஒன்று தான், இந்த ரெண்டு நாய்களும் எங்கே இருக்குது, நமக்கு பக்கத்தில் இருக்கா, நம்ம கிட்ட வந்துருமா, நம்ம மேலே திடீர்னு பாஞ்சிருமா, இந்த மாதிரியான பயங்கள் தான் எனக்கு இருந்தது. அப்புறம் கொ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நான் கவனிக்கிறேன், ஒரு பேட்டர்ன் இருக்குது அதில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாய் எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கு முன்னாடியும், ஒரு நாய் எங்கள் ரெண்டு பேருக்கு பின்னாடி வருது. இது நாங்கள் அந்த தெரு முனை வரைக்கும் போயிட்டு திரும்பி வர, தெரு முனை வரைக்கும் போயிட்டு திரும்பி வர அதே மாதிரி தான் வருது. எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து வந்து ஒரு பத்து வாட்டி நாங்களும் போயிட்டு வந்தோம். பத்து வாட்டி அதே மாதிரி வந்தாங்க. அப்போ நான் வந்து எங்கள் அக்கா கிட்ட கேட்டேன், இது என்ன காரணமாக இருக்கும், ஒருவேளை நம்மளே இவங்க பாதுகாக்கிறாங்களா அப்படின்னு கேட்டேன். அது வந்து எனக்கு அந்த நேரத்தில் பார்த்தா எதுவும் யோசிக்காமல் கேட்குறேனா, இல்லைன்னா வந்து புரிஞ்சுட்டு தான் கேட்குறேனானே தெரியல. ஆனால் அப்படி தான் இருந்தது அவங்கள பார்த்தா. அதுக்கு எங்கள் அக்கா சொன்னாங்க, இல்லை அவங்க நம்மளை பாதுகாக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து தினம் வந்து எங்கள் அக்கா என் பொண்ணு வந்து தினம் இங்கே சாப்பாடு போடுறா அவங்களுக்கு. அதனால எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வரவங்களையும் அந்த வீட்டுக்காரங்களாவே நினச்சி அவங்களையும் பாதுகாக்கிற வேலையை இவங்க தானாக எடுத்துக்கிட்டு செய்கிறாங்க அப்படின்னு. அந்த நிமிஷம் எனக்கு பிரமிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்போ நான் வந்து ஒரு வேளை கூட அவங்களுக்கு உணவு போட்டதில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்கள பார்த்தோன்னே பயந்து திரிச்சு ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். ஆனாலும் அவங்களுக்கு வந்து என்னை பாதுகாக்கணுன்ற எண்ணம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதுக்கு காரணம் அவங்க எந்த வீட்டுக்கு நாங்கள் விருந்தாளியாக போயிருக்கோமோ அந்த வீட்டில் சேர்ந்தவங்க அவங்கள பராமரிக்கிறாங்க, அவங்களுக்கு உணவு தராங்க. அப்படின்னா இது என் நன்றி உணர்வுங்கிறது எவ்வளோ அபரிமிதமானதாக இருக்குது அப்படின்றது ரொம்ப வியப்பாக இருந்தது. ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. அந்த நெகிழ்ச்சியோடையே உள்ளே வந்தோம். ஆனாலும் என்னோட பயம் வந்து போகலை. ஒரு மூணு நாள் அங்கே இருந்திருப்போம். அந்த மூணு நாளுமே வந்து நான் அந்த அக்கா வீட்டில் வளர்ந்த செல்ல பிராணிகள் மூணுத்தையும் கிட்ட கூட நான் போகலை. கிளம்ப போகிற அன்னைக்கு எங்கள் அக்கா பொண்ணு வந்து அவங்க பேட்டை வந்து தொட சொன்னான். எனக்கு வந்து பயமாக இருந்தது, கொஞ்சம் ஆசையாக இருந்தது, ஆனால் பயமாக இருந்தது. அதனால் நான் தவிர்த்துட்டேன். ஆனால் அவள் என் கையை பிடிச்சி மெல்லமாக வந்து தடவி கொடுக்க வச்சா. அந்த நிமிஷம் அந்த உணர்வு வந்து பார்த்திங்கன்னா, அது என்னென்ன வார்த்தையில் விவரிக்க முடியல. ஆனால் என்னை விட்டு ஏதோ ஒரு தயக்கமோ பயமோ போகிற மாதிரி இருந்தது. ஆனால் முழுசாக இல்லை, ஒரு மூணு வாட்டி மெல்லமாக தடவிட்டு அது அதோட போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன். ஆனால் அது நல்லா இருந்தது. அந்த உணர்வு பல வருடங்கள் கழித்து ஒரு செல்லப்பிராணியை தொடுற உணர்வு வந்து அது என்னன்னே சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பாக இருந்தது. அப்புறம் சென்னை வந்துட்டோம். திரும்பி லாக்டவுன் அதெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து மகன் திரும்ப திரும்ப நாய் வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, அது வரைக்கும் வந்து அவன் காமிச்சுக்கிட்டே இருந்த வீடியோஸ், பெட்ஸை பற்றி அதுங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த நாய்கள் எவ்வளோ விசுவாசமாக இருக்குது, எவ்வளோ அன்பாக இருக்குது, எப்படி விளையாடுது, அந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பார்க்க பார்க்க எனக்குள்ளே இருந்த பயங்கிறது போய் அது மேலே வந்து ஒரு வியப்பு, மகிழ்ச்சி, பிரமிப்பு, அதை பார்த்தா அப்படின்ற உணர்வு எல்லாமே அதிகமாக ஆரம்பிச்சது. போகாத வரைக்கும் இந்த கோயம்புத்தூர் போய் அந்த தெருநாய்கள் ரெண்டு வந்து இப்படி எங்களை பாதுகாத்துது. இதெல்லாம் சேர்ந்து சரி வளர்ப்போமே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர தோணுச்சு. வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இதோ எங்கள் செடிக்கு இப்போ மூணு வயசு ஆக போகுது. இப்போ பயம் போனதுக்கு இதுதான் எனக்கு நடந்தது. பயம் போனதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். எனக்கு வந்து இப்படிப்பட்ட அனுபவம் தான். இன்னும் சொல்லப்போனால் வந்து செடி வந்த அன்றைக்கி கூட எனக்கு மனசு பயம் பயம் முழுசாக போச்சான்னா கண்டிப்பாக இல்லை. வளர்க்க விருப்பப்பட்டாச்சு. ஆனால் நம்ம எப்படி தூக்குவோம் அந்த மாதிரிலாம் எண்ணம் இருந்துச்சு. அந்த வந்து ஒரு ரெண்டு நாளில் கம்ப்ளீட்டாக அதெல்லாம் சரியாயிடுச்சு. அப்போது தெருவில் போகும்போது பார்க்கக்கூடிய சமூக நாய்களை எதை பார்த்துமே வந்து எந்தவித பயமும் வரல, எந்தவித தயக்கமும் இல்லை. அப்போ வந்து நான் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணவும் துவங்கினேன். அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்க துவங்கினேன். அந்த மாதிரி வந்து பயம் வந்து என்னை விட்டு முழுசாக போச்சு. எந்த அளவுக்குன்னா, ஒரு நாள் நானும் செடியும் வந்து நடைப்பயிற்சி போகும்போது திடீர்னு ஏரியில் மதியம் ஒரு திருப்பத்தில் திடீர்னு பார்த்தா ஒருத்தர் கிரேட் டேனை கூட்டிகிட்டு வர்றாரு. அது பார்த்தோன்னா சும்மா சம உயரமாக இருந்துச்சு. ஒரு செகண்ட் அப்படியே பகீல்னாட்டு அப்படியே நின்றுட்டேன். ஆனால் ஒரு செகண்ட் தான். அதுக்கப்புறம் நான் இயல்பாயிட்டேன். அப்போது எனக்குள்ள அந்த மாபெரும் மாற்றம் ஏற்படுத்திய விஷயங்களை பார்த்தா இது எல்லாமே தான். அப்புறம் வந்து இவங்களுடைய அன்பு, அந்த அன்பை நம்ம உணர்ந்துட்டான்னா கண்டிப்பாக அவங்க மேலே எந்த பயமும் வராது. அந்த அன்பை அனுபவிச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு அதுக்கப்புறம் நாய்கள் மேலே வந்து பாசமும் அன்பும் தான் பெருமை தவிர அவங்க மேலே எந்த பயமும் வராது. இதே கிரேட் டேனை வந்து ஒருவேளை ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருந்தேன்னு சொன்னால் நான் எப்பேற்பட்ட சூப்பர் உமன் அப்படிங்கிறது வந்து நான் எடுத்த ஓட்டத்திலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு அமையாததுனால இப்போ வந்து பயம் போய் இயல்பாக நாய்கள் என்னை சுற்றி நடந்தாலுமே நான் இயல்பாக நான் மகிழ்ச்சியாகவும் இருக்கேன். அவங்க அருகில் வந்து மகிழ்வே தான் இருக்குன்னு சொல்லணும். நீங்களும் பயத்தை பயம் இருக்கிறவங்க பயத்தை போக்கிக்கோங்க. விரைவில் உங்கள் வீட்டில் வந்து செல்லப்பிராணிகளை வளர்க்க தொடங்குங்க. ரொம்ப நன்றி. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.